பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, பையத் எவ்வாறு வாங்குவது, பையத் என்றால் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். பையத்துன்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கூல்லையோ அல்லது யூனிவர்சிட்டிலையோ அட்மிஷன் போடுறோம். அட்மிஷன் போடுறது தான் பையத். அட்மிஷனா என்ன? நான் இந்த ஸ்கூலில் சேர்ந்து தொடர்ந்து படிப்பேன் அப்படின்னா உறுதிமொழி கொடுக்கறது தான் பையத், உடன்படிக்கை. அதாவது எப்படி புரிகிற மாதிரி சொன்னால் நீங்கள் அட்மிஷன் போடுறது. அதே மாதிரி இந்த திக்ரே கல்வி, நக்ஷபந்தி ஆவிசியான திக்ரே கல்வியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நான் இதை தொடர்ந்து பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் உடன்படிக்கை செய்கிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு தொழுகையோட இந்த காலை மாலை திக்கர் ப்ளஸ் தஹஜ்ஜத் திக்கரோட நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி ஒரு யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணால் அவங்க டாக்டராகவோ இன்ஜினியராகவோ வக்கீலாக வராங்களோ அதே மாதிரி ஆன்மீக முறையில் நீங்கள் விலாயத்து பெற்ற இறைநேசராக வர முடியும். ஆகவே அதுக்கு பேசிக்காக உள்ளதான் பையத். இது எல்லா தரிக்காவிலையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் பையத் ஆனாதான் அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு அந்த அடுத்த பயிற்சியை கொடுப்பாங்க. பையத்தை எப்படி கொடுப்பாங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு என்ன செய்வாங்க, ஒரு பத்து இருபது பேர் வந்தாங்கன்னு சொன்னால் எல்லாரும் கையை பிடிச்சி பயிற்சி செய்ய முடியாதுங்கிறனால ஒரு துணியை கொடுத்துருவாங்க. எல்லாரும் கையை அந்த துணியை பிடிச்சிக்கிடுவாங்க. நம்ம பையத்து கொடுக்கக்கூடிய ஷேக் என்ன செய்வாங்க, அந்த துணியை பிடிச்சிக்கிட்டு நான் இந்த ஒளி ஒலி கல்வியை உங்களுக்கு வழங்குகிறேன், சில்சிலா நக்சபந்தியாவுடைய ஒளி ஒலி கல்வியை வழங்குகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களான்னு கேட்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் ஜாயின் பண்ணீங்களா, அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுதான் பையத், ஒன்றுமே கிடையாது. இதே பெண்களுக்கும் இதே மாதிரி தான். அந்த துணியை பிடிச்சிட்டு கேள்வி கேட்பாங்க, இந்த சில்சிலா நக்சபந்தியாவுடைய ஆன்மீக ஒளி ஒலி கல்வியை த கற்றுத்தருகிறேன், அதை ஏற்றுக்கொள்கிறீங்களா? ஏற்றுக்கொள்கிறேன். இதுதான் அட்மிஷன் போடுறீங்க, இதுதான் பையத். ஆனால் இந்த சில்சிலாவில் இந்த பையத்து இல்லாமல் நீங்கள் யூடியூப்பை பார்த்து என்ன செய்யலாம், இதுக்கெல்லாம் செய்யலாம். நீங்கள் இஸ்திமாவுக்கு வரக்கூடிய சமயத்தில் வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் ஷேக்கை சந்திக்கும் போது என்ன செய்யலாம், நேரடியாக பையத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பையத்துக்கு ஷேக்கை சந்திக்க முடியாதவங்க அவங்க டெலிஃபோன் பண்ணி அந்த தொடர்ந்து dikr செஞ்சுட்டு டெலிஃபோனில் செய்யும் போது கேட்கும்போது டெலிஃபோனில் என்ன செய்கிறாங்க, இந்த இந்த முறையில் பையத்து கொடுத்துட்றாங்க. அதனால் இந்த பையத் செய் பையத்து இல்லாமல் என்ன செய்யலாம், dikr செய்யலாம். பையத்து அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் தொழுவக்கூடிய சமயத்தில் அத்தர் போட்டால் எப்படி வாசனையாக வருதோ அதே மாதிரி உங்கள் திக்கரை வாசனை உள்ள ஆக்கக்கூடிய இந்த பையத்து. அதனால் இந்த dikr பையத் என்பது ரொம்ப சிறந்த அமல். வாய்ப்பு உள்ளவர்கள் இஸ்திமாவுக்கு வரும் பொழுது இந்த பையத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பையத்தை பெறாமலே dikr செய்யலாம். பையத்துங்கிறது இந்த சில்சிலாவில் கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த சில்சிலாவில் யாரெல்லாம் இந்த படித்தரங்களை கடந்து வர்றாங்களோ அவர்களுக்கு நபிசுல்லாஸ்லத்தில் பையத்தாக்கூடிய முறை இருக்கிறது. அதை இன்ஷா Allah அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குள்ளே புதுசாக வரக்கூடியவங்க பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆண்கிற பெட்டு பெல் அழுத்துனீங்கன்னா நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பிரைட் tamil bayan போட்டிருக்கோம், அதை அழுத்தினீங்கன்னா நம்மளோட அனைத்து வீடியோ வந்துடும். அதில் உங்கள் அத்தனை பிரச்சனைக்கும் dikr சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். Allah கபூல் செய்வானாக. இதை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து நீங்களும் ஒரு தாயியாக அழைப்பு பணியிலே அந்த நன்மையிலே பங்குதாரராக ஆகிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.